ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சிம்மாசன வாழ்வு தரும் சிம்ம சூரிய பெயர்ச்சி மகர ராசி நேயர்களுக்கு என்ன நன்மைகளெல்லாம் வழங்கப் போகின்றார் இந்த சூரியன் அப்படின்னு பார்ப்போம். சூரியன் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியை கடக்கின்றவர் ஆகின்றார். குரு பகவான் ஒரு வருஷம், சூரியன் ஒரு மாதம் ஒரு ராசியை கடப்பதற்கு. இது தமிழ் மாதத்தில் அந்த குரு பகவான் ஒரு வருடம் என்பது அவருடைய கணக்கின்படி ஏவரேஜ் ஒரு வருடம். அது கரெக்டாக 365 நாள்னு சொல்ல முடியாது. அது அதிகபட்சமாக எக்ஸ்ட்ரா ஒரு மாதம் கூட எடுத்துக்கொள்வாங்க. அந்த மாதிரி கணக்கு வரும். இது பொதுவாக சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சி அடைவது தமிழ் மாதத்தை பொறுத்த மட்டும் சித்திரை 1 அப்படின்னு சொன்னால் வைகாசி 1ல் ரிஷபத்துக்கு வந்துடும். சித்திரை 1 மேசம், வைகாசி 1 ரிஷபம், ஆனி 1 மிதுனம், இந்த மாதிரி வரிசையாக வரும். இப்போ அந்த சூரியன் சிம்ம ராசிக்கு சொந்தக்காரர் சிம்ம ராசிக்கே வந்து விடுகின்றார். அதான் சிம்ம சூரிய பெயர்ச்சி. சிம்மத்தில் உள்ள சூரியன் சிம்மத்திற்கே திரும்ப வருவதற்கு ஒரு வருஷம் ஆகின்றது. இந்த சிம்ம சூரிய பெயர்ச்சி இந்த மகரத்திலே பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம்னா, மகர ராசியை பொறுத்த மட்டும் இந்த சூரியன் அட்டமாதிபன் அப்படிங்கிற ஒரு கணக்கு. 8க்கு உரியவன் அஷ்டமாதிபன். அஷ்டம் என்றால் 8, அந்த அதுக்கு அதிபன் அஷ்ட அதிபன் அப்படின்னு அர்த்தம். அதை ஷார்ட்டாக அட்டமாதிபன் அப்படின்னு சொல்கிறோம் தமிழில். இந்த சூரியன் அவருடைய சொந்த வீட்டில் போய் சேருகின்றார். 8க்குரியவன் 8ஆம் இடத்துல போய் இருக்கிறார். இதுதான் விஷயம். இவருக்கு ஒரு ஆதிபத்தியம் தான், 2 ஆதிபத்தியம் கிடையாது. சந்திரனுக்கு ஒரு ஆதிபத்தியம், சூரியனுக்கு ஒரு ஆதிபத்தியம். இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது ஏற்கனவே போன வீடியோக்களில், இதுக்கு முந்தின வருஷ வீடியோக்களில் போட்டிருக்கிறேன். ராஜா சூரியன், ராணி சந்திரன் அப்படின்னு சொல்லி அதை போட்டிருக்கிறேன். இப்போ சிம்மத்தில் சேர்ந்த காரணத்தினால இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும், இதுதான் அந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கும் என்பதைத்தான் சிம்ம சூரிய பெயர்ச்சி எப்படி இருக்கும்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாவம் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், முதல்ல ஒரு முக்கியமான தகவலை சொல்லிடுது. நீங்கள் மகரத்தில் பிறந்திருக்கிறீங்க, நீங்களும் ஒரு லாட்டரி சீட்டு வாங்கலாம். அதே போல் உங்கள் குடும்பத்தில் உங்கள் மனைவி அல்லங்கில் கணவன் அல்லங்கில் குழந்தைகள் இவர்கள் யாரேனும் ஒருவர் கும்ப ராசியிலே பிறந்திருப்பார்களே ஆனால் அவர்களை இந்த ஆவணி மாதம் 10ஆம் தேதிக்குள், அதாவது ஆங்கிலத்திற்கு 26/8/2024 7:28 உள்ளாக ஒரு லாட்டரி சீட்டு ஒன்று வாங்கி பார்ப்பது நல்லது. அதுக்காக ஒரு 1000 ரூபா 10,000 ரூபாய்க்கு அப்படியெல்லாம் வாங்க வேண்டாம். அந்த காலகட்டத்தில் ஒரு ரூபாய்க்கு ஒரு சீட்டு கொடுத்தாங்க. இந்த காலத்தில் வெளி மாநிலத்திலாம் விற்கிறாங்க. அது எவ்வளவுன்னு எனக்கு தெரியாது. ஒரு சீட்டு எடுத்து பாருங்கள். அதிலும் குறிப்பாக வியாழக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இந்த ரெண்டு கிழமைகளில் ஏதாவது ஒரு கிழமை உங்களுக்கு நட்சத்திரம் யார் எடுக்கின்றார்களோ அவர்களுக்கு நட்சத்திரம் சாதகமாக இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக வியாழக்கிழமை எடுத்தால் செவ்வாய் கோரையிலும், செவ்வாய்க்கிழமை வாங்கினீர்களேயானால் குரு கோரையிலும், இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு பாருங்க. சுக்கிர கோரைதான்னு தேடி போக வேண்டாம். இது வந்து செவ்வாயும் குருவும் சேர்ந்து கொடுக்கின்ற யோகம். அது அதாவது ஒரு புதையல் யோகம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அந்த கும்பராசியில பிறந்திருந்தால், ஏன்னா உங்க ராசிக்கு சொந்தக்காரர் சனி தான் கும்பராசிக்கும் சொந்தக்காரர், அதனால உங்களுக்கு இதை அறிவிக்கிறேன். குடும்பத்துல யாராவது ஒருத்தர் கும்பராசியில இருந்தால் அவங்க கையால எடுக்க சொல்லுங்க. இது வந்து அந்த எடுப்பதும் அந்த எடுக்கின்றவர்களுடைய நட்சத்திரத்துக்கு தாராபலம் உடைய நட்சத்திரமாக இருக்கட்டும். இப்ப கும்பராசி சதய நட்சத்திரத்துல அந்த குழந்தை பிறந்திருக்கு, அந்த ஒரு 8 வயசாகுது 10 வயசாகுதுன்னா அந்த குழந்தைய வச்சு எடுக்க சொன்னீங்கன்னு சொன்னா பூரட்டாதி, உதாரணமாக பூரட்டாதி, புனர்பூசம், விசாகம், இந்த மாதிரி நட்சத்திரங்கள் 2, 4, 8, 9 அந்த நட்சத்திரங்களில் எடுக்கலாம். இதுதான் அதான் ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து எண்ணும் பொழுது ஜென்ம நட்சத்திரம் 1 என்று வைத்துக்கொண்டு 2, 4, 6, 8, 9 இந்த நட்சத்திரங்கள் அது சாதகமான நட்சத்திரங்கள். அதை தாராபலம் உடைய நட்சத்திரங்கள்னு பேரு. அந்த நட்சத்திர நாளில் அந்த நாள் வந்து செவ்வாயாக இருக்கட்டும், அல்லங்கில் குருவாரம் என்று சொல்லக்கூடிய வியாழக்கிழமையாக இருக்கட்டும். செவ்வாய்க்கிழமை எடுக்கிறச்சே குரு கோரையிலும், குருவாரத்தில் எடுக்கிறச்சே செவ்வாய் கோரையிலும். இன்னும் குறிப்பா சொல்ல போனோம்னா செவ்வாய் கோரையில குரு அந்தர்கால கோரைன்னு சொல்லி வரும். செவ்வாய், புதன், வியாழன் அப்படின்னு வரும். அந்த குரு வந்து அந்தர்கால கோரைன்னு ஒரு கணக்கு வரும். அதே போல குரு கோரையில வந்து குரு, சனி, புதன், வியாழன், சுக்கிரன் இப்படித்தான் வரும். அதனால குரு கோரையில வந்து செவ்வாய் அந்தர்கால கோரை வருவதற்கு சாத்தியமில்லை. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்களோட முடிஞ்சிடும். ஆகையினால அந்த செவ்வாய் கோரையில் மட்டும் குரு அந்தர்கால கோரை வருதா அப்படின்னு பார்த்து அதுக்கு தகுந்தவாறு எடுப்பது கண்டிப்பாக ஒரு சிறிய தொகையாவது கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. இது கும்பராசிக்கு அதிகமாக பொருந்தும். கும்பராசிக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன். உங்கள் குடும்பத்தில் அந்த பிள்ளைகள் யாராவது இருந்தாலும், மனைவி யாராவது இருந்தாலும் அவங்க இப்போ நீங்கள் பார்க்குறவங்க வந்து மகர ராசி பெண்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கணவன் கும்பராசியாக இருக்கலாம், அல்லங்கில் குழந்தைகள் கும்பராசியில் ஏதாவது ஒன்று இருக்கலாம். அதனால சொல்கிறேன், இந்த மாதிரி முதல்ல எடுங்க. இதுவும் குறிப்பாக இந்த 26/8/2024க்குள்ள அந்த தேதி காலையில் 7:28 உள்ளாக எடுப்பதற்கு பாருங்க. இனி நம்ம பலாபலன்களை பற்றி மொத்தத்தில் பார்க்கலாம். ஆவணி மாத பயிற்சி வந்து ஆவணியில் குரு சூரியன் வந்து சிம்மத்துக்கு போயிருக்கிறாருன்னு சொன்னால் உங்கள் வீட்டுக்கு 8ஆம் வீட்டில் அவர் போய் சேருகிறார். அட்டமாதிபன் அட்டமத்தில் இருக்கிறதுனால கெட்ட பேர் வந்து தவிர்க்கப்படும், நட்டம் தவிர்க்கப்படும். அட்டம் நட்டம்னு சொல்லுவோம். அந்த அட்டமாதிபனே அட்டமத்தில் இருக்கும் பட்சத்தில் அட்டம் நட்டம் தவிர்க்கப்படும். அட்டமாகிய நட்டம் தவிர்க்கப்படுகின்றது அப்படின்னு அர்த்தம். ஏனென்றால் அவர் அவர் சொந்த வீட்டில் போய் இருக்கிறார். அது போக அடுத்து அந்த உங்களுடைய வீட்டுக்கு அவர் 8ஆம் வீடு, 2ஆம் இடத்திற்கு அவர் 7ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த 2ஆம் இடத்துக்கு உரிய அவர் வந்து உங்க நாதன் தான், அவர் சனி பகவான். இந்த சூரியனுக்கு நேர் 7ஆம் இடத்துல அவர் வக்கரிச்சு அதிக பலத்தோடு காணப்படுகின்றார். இப்ப சூரியனுக்கு நேர் எதிர்த்தாப்புல சந்திரன் வந்துச்சுன்னா பௌர்ணமி நிலவுன்னு சொல்லுவோம். இந்த பௌர்ணமி நிலவுல வந்து சந்திரன் வந்து அவ்வளவு ஜெகஜோதியா சொலிக்கும். நம்ம பார்க்கறதுக்கே ஒரு மனசு குளிர்ச்சியாகவும் ரம்மியமாகவும் ஒரு இன்ப கிளுகிழுப்புடன் அந்த சந்திரனை பார்ப்போம். அதே போல அதாவது அந்த சந்திரன் வந்து முழு ஒளி வீசக்கூடியவராக ஆகின்றார். சூரியனுக்கு எதிர்ப்புறம் எந்த கிரகம் வந்தாலும் இந்த சூரியனால் அவங்க முழு ஒளி பெறுகின்றார்கள். அதே போல இருளன் என்று சொல்லக்கூடிய இருட்டு நாயகனாக விளங்கக்கூடிய இந்த சனி பகவான், கரியவன் என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான், அவரும் வந்து சூரியனுக்கு நேர் எதிர்த்தார் போல. அதாவது சூரியன் தான் அவருடைய தோப்பனார், சனி வந்து அவருடைய குமாரன். இந்த குமாரன் சூரியனுக்கு நேர் எதிர்த்தாப்புல வருகின்ற காரணத்தினால அந்த சனிக்கு வந்து முழு ஆற்றாண்மை பலம் கிடைக்கப் பெறுகிறார். இந்த வக்கரத்திலேயே அதிகபட்ச வக்கிரம் அப்படின்னு சொல்லக்கூடிய உக்கரமான வக்கிரம். அப்படி இருக்கின்ற காரணத்துல மகர ராசியிலே பிறந்த உங்களுக்கு குடும்பம் மிகச்சிறப்பாக விளங்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள்லாம் வந்த போதிலும் கூட இந்த மாதம் ஆவணி மாதம் மிகச்சிறப்பாக ரொம்ப அந்யோன்யமாக நட்பு ரீதியாக பாசத்தோடு ஒழுக்கத்தோடு ரொம்ப சிநேகிதமாக கணவன் மனைவி அன்பு பிரகாசம் பெறும். மனைவி சந்தோஷமாக இருந்தாலே குடும்பம் லட்சுமி கடாட்சமாக விளங்கும். எப்பயுமே பெண்கள் வந்து சந்தோஷமாக இருந்தால் அந்த குடும்பம் பரிபூர்ண பிராப்தியோடு சந்தோஷம் நிலவும், ஆனந்த தாண்டவமாடும், மகாலட்சுமி குடியிருப்பாள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆகையினால ரெண்டாம் இடத்துக்குரிய நாயகன் முழு பலத்தோடு வக்கரித்து உட்கார்ந்திருக்கின்ற காரணத்தினால குடும்பத்திற்கு தேவையான பொருள்கள், நகை நட்டுக்கள், ஆடை ஆபரண சேர்க்கைகள் நிறைய வந்து சேரும். சிலருக்கு அன்பளிப்பாகவும் வந்து சேரும். கிரீட்டிங்ஸ் ஒரு நன்கொடையாக அன்பளிப்பாக வந்து சேரும். குடும்பத்தில் குதூகலம் தாண்டவமாடும். சொல் வாக்கு தவறாமல் நீங்கள் எதையும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு அனுபவம் உங்களுக்கு கிட்டும். தனம், குடும்பம், வாக்கு மிகச் சிறப்பாக விளங்கும். 3 12க்கு உடைய கிரகம், மூன்றாம் இடத்துக்கு இந்த சூரியன், மூன்றாம் இடத்துக்கு இந்த சூரியன் ஆறாம் இடத்துல போய் மறைகின்றார். 12ஆம் இடத்திற்கு 9ஆம் இடத்துல போய் இருக்கின்றார். ஆக 3 வலிமை பெறுகின்றது, 12ம் வலிமை அடைகின்றது. ஆக ரெண்டு பக்கமும் யோகமாக விளங்குது. ஆக தாம்பத்திய சுகம் மூன்றாம் இடம் என்பது அதாவது தைரியம், வீரியம், பராக்கிரமம் என்று சொல்வதோடு தாம்பத்திய சுகத்தினுடைய அழுத்தத்தையும் அந்த மூன்றாம் வீடு காட்டும். உச்சக்கட்டமாக விளங்கக்கூடிய ஒரு தன்மை அந்த வீடு காட்டும். அந்த மூன்றாம் இடத்துல ராகுவும் மூன்றாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல சூரியனும் இருக்கின்ற காரணத்தினால தாம்பத்தியத்தில் இதுவரை இல்லாத ஒரு அனுபவம் உங்களுக்கு கிட்டும். 12 என்பது அயன சயன போக பாக்கியம். நேரடியாகவே உண்ண உடுக்க படுக்க தூங்க பெண்கள் சல்லாபத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த வீட்டுக்கு 9ஆம் இடத்துல போய் சூரியன் பாக்கியத்துல இருக்கின்ற காரணத்தினால பெண்களால் போற்றப்படக்கூடியவராக நீங்கள் விளங்குவீர்கள். பெண்களால் நேசிப்பு, பெண்களால் போற்றக்கூடிய ஒரு தன்மை விளங்கும். தோப்பனாருக்கு நல்ல யோகபோகமாகவும் விளங்கும். அடுத்தபடியாக 4 11க்கு அதிபதியாகிய செவ்வாய் 4ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கின்றார். அதே சமயத்துல 4ஆம் இடத்திற்கு 5ஆம் இடத்துல சூரியன் இருக்கின்ற காரணத்தினால தாய் சுகம், கல்வி வலிமை அடையும். 11ஆம் இடத்துக்கு 10ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தொழில் வகையிலே இருந்து வந்த முடக்கங்கள், சில சலனங்கள், உத்தியோகத்தில் இருந்த சலனங்கள் இவைகளெல்லாம் தவிர்க்கப்பட்டு உத்தியோக ஸ்திரத்தன்மை ஏற்படும். உத்தியோகத்தின் மூலமாக கௌரவம் மேலோங்கும். தொழில் வியாபாரத்தில் முன்பை இருந்ததை விட வாரா கடன்கள் எல்லாம் வசூலாகும். முன்பை இருந்ததை விட பன்மடங்கு டேர்ன் ஓவர் அதிகரிக்கும். 5 10க்கு உடைய சுக்கிரன் 5ஆம் இடத்திற்கு 4ஆம் இடத்திலும், 10ஆம் இடத்திற்கு 11ஆம் இடத்திலும், அதே போல 5ஆம் இடத்திற்கு சூரியன் பயிற்சி அடைந்த சூரியன் 4ஆம் இடத்திலும், உங்களுடைய 10ஆம் இடத்திற்கு அவர் 11ஆம் இடத்திலும் இருக்கின்ற காரணத்தினால தொழில் செய்து வருகின்றவர்கள் சமுதாயத்திலே ஒரு உயர்ந்த அந்தஸ்து பெறக்கூடியவர்களாக விளங்குவீர்கள். உத்தியோகம் பார்க்கின்றவர்களுக்கு உங்களுடைய உத்தியோகத்தின் ப்ரமோஷன் என்பது தேடி வந்து சேரும். உத்தியோகத்தில் உள்ள பணிச்சுமைகள், மனக்குழப்பங்கள், இந்த டென்ஷன் இவைகள்லாம் குறைந்து நல்ல பேர் எடுக்கக்கூடிய வகையிலே அமையும். உங்களுடைய உத்தியோகத்தில், நீங்கள் பார்க்கின்ற உத்தியோகத்தில் உங்களுடைய திறமையை டிஸ்சார்ஜ் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆறுக்கு வீட்டா ஆறாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்துல சூரியன் இருக்கின்ற காரணத்தினால கடன் காட்சிகள் நசுக்கப்படும் அல்லங்கில் அகற்றப்படும். அதாவது என்னன்னா கடன் விலகிவிடும். கடன்களை பரிபூர்ணமாக அடைக்கப்பெற்று நீங்கள் நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நோய் நொடிகள் எதுவானாலும் சரியாகிவிடும். வழக்கு வம்பு தும்புகளிலே இருந்த விஷயங்கள் அனைத்தும் களைந்தெறியப்பட்டு வழக்கிலே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொண்டு வரும். அடுத்தபடியாக உங்க 9ஆம் இடத்திற்கு அவர் 12ஆம் இடத்துல இருக்கின்றார். தோப்பனாருக்கு தெய்வீக தேவாலய தரிசனங்கள், தீர்த்த யாத்திரைகள் இவைகள் கிடைக்கும். அதே போல அவருக்கு நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷ சூழ்நிலைகள் உருவாகும். தோப்பனார் வர்க்கத்திலே இருந்து வந்த குழப்பங்கள் தீர்ந்துவிடும். அடுத்தபடியாக 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல சூரியன் வந்து சேர்ந்திருக்கின்றார். 7ஆம் வீடு என்பது நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகள். இந்த 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல சூரியன் வந்திருக்கின்ற காரணத்தினால சூரியனுக்கு அந்த மனைவி மூலமாக, நண்பர்கள் மூலமாக, வியாபார கூட்டாளிகள் மூலமாக தன வரவுகள் அதிகரிக்கும், நட்பு விரிவடையும். அயல் ஜாதி அயல் மத பெண்கள் உங்களுக்கு நட்பு வந்து சேருவார்கள். அவர்கள் மூலமாக தொழில் வியாபாரம் விரிவடையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் போற்றப்படுவீர்கள், பாராட்டப்படுவீர்கள். அவர்களுடைய விருந்து கேளிக்கை உல்லாச நிகழ்ச்சிகளிலே நீங்கள் பங்கெடுத்து தலைமை பொறுப்பு ஏற்று செய்யக்கூடிய ஒரு காரியம் நிகழும். அது போக 7ஆம் இடத்துக்கு உரியவன் 8ஆம் இடத்துல இருப்பதோடு மட்டுமல்லாமல் சுக்கிரனையும் சேர்த்து வச்சிருக்கிறார். ஆகையினால ஆல்ரெடி உங்களுக்கு 2 பெண்கள் தொடர்பு இருந்துகிட்டு தான் வருது. அதுல ஒரு பெண் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உத்தியோகத்திற்கோ தொழிலுக்கோ வியாபாரத்திற்கோ உறுதுணையாக அவளுடைய உதவி பெரிய உதவியாக வந்து சேரும். இந்த உதவி மறக்க முடியாததாகவும் அமையும். இந்த பேராற்றல் அப்படிங்கிற சொல்றோம், அதாவது தினையளவு நன்றி செய்யினும் பயனளவு பெரிதாக கொள்வர் அந்த அறிஞர்கள் அப்படின்னு ஒரு திருக்குறள் வரி வரும். எனக்கு சரியா நினைவுல இல்லை. அது தினையளவு ஒரு சிறிய உதவி செய்தாலும் பனையளவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அந்த வள்ளுவ பெருந்தகை. அதற்கேற்றாற் போல இங்கே உதவி சிறியதானாலும் உங்களுக்கு அதன் உதவியின் மூலமாக பெரிய அளவிலே வெற்றி கிடைக்கக்கூடியதாக அமைந்துவிடும். இந்த வாழ்க்கை ரகசிய வாழ்க்கை என்பது ஓடிக்கொண்டுதான் இருக்கும். இந்த ஆவணி மாதத்திற்குள் இந்த சில சிக்கல்கள், அந்த ரகசிய வாழ்க்கையின் ஏற்பட்ட சிக்கல்கள் அது சரி செய்யப்பட்டு ஒரு புனரமைக்கப்படுகின்ற ஒரு மாதமாக அது அமைந்துவிடும். அதே போக இன்னும் மற்ற வேறு மொழி பெண்களும் உங்களுக்கு தொடர்புக்கு வருகின்றார்கள். ஆகையினாலே இவையெல்லாம் இதை தொடராமல் இருக்கிறதை வைத்து பாதுகாத்து கொள்ளக்கூடிய முயற்சியை எடுப்பது நல்லது. காரணம், இப்போ உங்களுக்கு சனி ஏழரை சனியிலிருந்து விடுபடக்கூடிய கட்டம். அதே சமயத்தில் சனி உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு யோகத்தை கொடுப்பதற்காக சனி மிக பிரமாதமாக காட்சி கொடுக்கின்றார். அவருடைய இருப்பிடம், அவருடைய பயணம் எல்லாமே உங்களுக்கு மிகச் சிறப்பாக அமைந்திருக்கின்றது. ரெண்டுல சனி இருந்தால் சின்ன வீடு ஏற்படும் என்பது ஒரு கணக்கும் உண்டு. அந்த இடத்துல அந்த வீட்டால் உங்களுக்கு பிரயோஜனம். சில பேருக்கு உயிர் சொத்துக்கள் கூட கிடைப்பதற்கு ஒரு யோக வாய்ப்பு இருக்கின்றது. ஆகையினாலே இவைகளெல்லாம் சமயோஜிதமாக குடும்பத்தில் குழப்பம் ஏற்படாமல் பக்குவமாக உங்களுடைய நடவடிக்கை இருந்தால் குடும்பம் மேம்பாடு அடையும். இந்த வகையிலே மகர ராசிக்காரர்களுக்கு அனைத்து வகை சிறப்புகளும் இந்த ஆவணி மாதத்தில் மிக பிரமாதமாக அமைந்திருக்கின்றது. சரி, அதே போல பெண்களுக்கு இந்த மாதத்துல எப்படி இருக்கும்? மகர ராசியிலே பிறந்த பெண்கள் சுறுசுறுப்பானவர்கள். ஒரு இடத்துல நிலையாய் நிற்க மாட்டாங்க, பம்பரமா சுத்திண்டு வருவாங்க. அதாவது வேலை இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அவ்வளவு மனம் உவந்து தானே வலிய போய் அந்த வேலையை செய்யக்கூடிய தன்மை இந்த மகர ராசி பெண்களுக்கு இயல்பாக அமையும். சுறுசுறுப்புன்னா சில பேர் என்ன விலை, எத்தனை கிலோ என்ன விலைன்னு கேட்பாங்க. மகர ராசியிலே பிறந்த பெண்களுக்கு பிறவியே சுறுசுறுப்பாகத்தான் இருக்கும். இவர்களுடைய உழைப்பை மற்றவர்கள் நல்லா அனுபவிப்பாங்க. அப்படிப்பட்ட பெண்கள் தியாக உள்ளம் படைத்தவர்கள். இந்த பெண்களுக்கு இந்த மாதத்துல குடும்பம் மிக்க மகிழ்ச்சி உடையதாக இருக்கும். கணவன் மனைவி அந்த ஒற்றுமை ரொம்ப சிறப்பாக அமையக்கூடியதாக இருக்கின்றது. கணவனால் மனைவிக்கும் மனைவியினால் கணவனுக்கும் நல்ல சந்தோஷ வாழ்க்கை அமையக்கூடும். அதே போல பெண்களுக்கு கணவனாலேயே ஏழுக்குரியவன் 12ஆம் இடத்துல சந்திரனாக இருக்கின்ற காரணத்தினாலேயும் அவர் வளர்பிறை சந்திரனாக ஆகி 12 இருக்கின்ற காரணத்தினால கணவனால் நகை நட்டுக்கள், ஆடை ஆபரணங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த மாதம் இருக்கின்றது. அது போக சில பெண்களுக்கு தசாபுத்தி சாதகமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு நிலபுலன்கள், வீடுகள் சொந்தமாக வாங்கக்கூடிய யோகம் இருக்கின்றது. ரெண்டுல சனி வக்கிரத்தோடு உக்கிரத்தோடு முழு ஒளி பெற்று திகழ்கின்ற காரணத்தினால உங்களுடைய குடும்பம் நீங்கள் நினைத்தது போல இந்த மாதம் ரொம்ப ரம்மியமாக அமையும்.
கேளிக்கை உல்லாசம் நிறைந்த வாழ்க்கையாக சுவைபட இன்பமாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையாக அமைந்திருக்கின்றது. அதே போல மூன்றாம் இடத்துல ராகு இருக்கின்ற காரணத்தினால தைரியம் வீரியம் மிகச்சிறப்பாக விளங்கும். அந்த தாம்பத்திய வாழ்க்கை மிக சிறப்பாக அமையக்கூடிய கட்டம். ஐந்தாம் இடத்துல செவ்வாயும் குருவும் இருக்கின்றார். நீங்களே உங்களுக்கே நீங்கள் யோகத்தை பெறுகின்ற ஒரு காலகட்டம். அந்த யோகம் என்பது லாட்டரி சீட்டு மூலமாக அல்லாமல் இயல்பாக உங்களுடைய உழைப்புக்கு வெகுமதி கிடைக்கக்கூடியதாகவே இந்த காலகட்டத்தில் சொத்துக்கள் வந்து சேரக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஏழாம் இடத்துல புதன், ஏற்கனவே சஞ்சாரி, இதுல ஏழாம் இடத்துல புதன் இருந்துச்சுன்னு சொன்னா பயணங்கள் அதிகமாக ஏற்படும் இந்த மாதத்தில். அதனால் உடல் உஷ்ணம் அடைவதோடு சில பசி தாக்கம் இவைகள்லாம் தெரியாமல் ஓடிக்கொண்டிருப்பீர்கள். விகடமாக பேசக்கூடிய தன்மை நண்பர்கள் சேருவாங்க. நீங்களும் சுவைபட பேசக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடைக்க பெற்று அந்த வாழ்க்கை பயணம் என்பது நண்பர்களுடன் மிக சந்தோஷமாகவும் உல்லாசமாகவும் இந்த பயணத்தை இந்த மாதம் கொண்டு செலுத்துவீர்கள். எட்டாம் இடத்துல உள்ள பெயர்ச்சி அடைந்த சூரியனால் என்னன்னு சொன்னா, குறிப்பாக உங்களை ஒரு நபர் பின்தொடர்ந்து கொண்டு இருக்கின்றார். கழிந்த ஒரு மாதமாக பின்தொடர்ந்து கொண்டு இருக்கின்றார். அதை கொஞ்சம் கவனமாக கவனியுங்கள். சில சமயங்கள் அது சிக்கலா போயிடக்கூடும். அந்த மாதிரியாக இருக்கின்றது. எட்டாம் இடத்துல சுக்கிரன் வேற வந்து சேர்ந்திருக்கிறாரு. பெண்களை பொறுத்த மட்டும் இந்த மாதத்தில் பின்தொடர்ந்து யாரோ ஒருவர் வந்து கொண்டிருக்கின்றார். அதை கொஞ்சம் கவனித்து அதுக்கு தகுந்த நீங்கள் பாதுகாப்போடு செல்வது முக்கியம். செவ்வாயினுடைய பார்வையும் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால ஓடவும் கூடாது. அதே சமயத்தில் அது சரியான முறையில் அதை எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுங்கள் அப்படி சொல்றேன். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு தகவல் பெண்களுக்கு. அதே போல ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கின்றார். ஒன்பதாம் இடத்துல கேது இருந்துச்சுன்னு சொன்னா மாமன் மாமி பிரச்சனைகள் கொடுக்கும்னு சொல்லுவோம். அதை குரு பார்த்து கொண்டு இருக்கின்ற காரணத்தினால அது பெருசா வர்றது போல இருக்கும், ஆனால் அது புகஞ்சிரும். ஆக சண்டை சச்சரவுகள் மாமியார் மாமனாரால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் உடனடியாக களையப்பட்டு விடும். பிரச்சனைகள் உடனுக்குடனே தீர்க்கப்பட்டு சந்தோஷம் குடும்பத்திலே நிலவும். 12லாம் சந்திரன் இருக்கின்ற காரணத்தினால தாய் வீட்டு சீதனம் ஒன்று ரெண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. மேலும் பொதுவாக பெண்களை பொறுத்த மட்டும் குறிப்பாக என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னால் தாம்பத்திய சுகம் சிறப்பாக இருக்கும். ஆடை அணிகலன்கள் ஆபரணங்கள் சேரக்கூடியதாக இருக்கும். சில பேருக்கு வந்து சொத்துக்கள் தன் பேரில் வாங்கி போடக்கூடிய யோகம் இருக்கிறது. இதைவிட ரொம்ப குறிப்பாக யாரோ ஒருத்தர் பின்தொடர்கிறார், கவனமாக இருந்து கொள்ள கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். இது போக மற்றதெல்லாம் மகர ராசிக்காரர்களுக்கு அனைத்தும் யோகமாகவும் சுபிட்சமாகவும் விளங்கும். நன்றி, வணக்கம்.